Hi families, welcome to our channel Alaigallifestyle. சேனலில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டேஸ்டியான மீன் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 கிலோ மீன் எடுத்துருக்கிறேன். இதை நம்ம கழுவி சுத்தம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான மசாலா பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு மீன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் ஜேபி மசாலா 50 கிராம் எடுத்து 50 கிராம் பாக்கெட்டு, இது நான் 30 கிராம் வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்திக்கங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் லெமன் பார்த்திங்கன்னா ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். புளிப்பு நல்லா இறங்கும் மீனில். இது டேஸ்டியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா வந்து நம்ம ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நல்லா கலக்கிட்டு இது இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம் நம்ம செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணதுக்கப்புறம் மீனை வந்து கொஞ்சம் காய வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டில் போட்டு காய வச்சுக்கலாம். அந்த உப்பு காரமெல்லாம் அந்த மீனில் வந்து நல்லா அந்த ஜூஸ் எல்லாம் இறங்கிரும். நீங்கள் கால் மணி நேரம் ஊற வைக்கிறதுனாலும் சரி, இல்லைன்னா ஒரு 20 நிமிஷம் ஊற வைக்கிறதுனாலும் சரி, தண்ணி குளிக்காமல் கலக்கிக்கலாம். மீனில் இருக்கிற தண்ணியும் லெமனில் இருக்கிற தண்ணியுமே இதுக்கு போதுமானது. கெட்டியான மசாலா பதத்தில் கலக்கிக்கலாம். எண்ணெய் ஹீட்டானதே பார்த்திங்கன்னா நம்ம வந்து மீனை பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒன் பை ஒன்னாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். 1 கிலோ மீனுக்கு நான் சொன்ன மெஷர்மெண்ட் இதில் நீ மசாலா பொருட்களை சேர்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்டியான மீன் வறுவல் ரெடி. மீன் பொரிச்செடுத்தாச்சு. இதை நம்ம வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.